பன்னாட்டு புலிகள் நாளையொட்டி திருச்செங்கோட்டில் புலி வேடமிட்டு மாணவர்கள் ஊர்வலம் நடத்தினர். பன்னாட்டு புலிகள் நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள சிலம்ப பயிற்சி மாணவர்கள் விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தினர். புலிகளை காப்போம், சுற்றுச்சூழலை காப்போம் என்பது உள்ளிட்ட விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு மாணவர்கள் சென்றனர். புலி வேடமிட்டு மாணவர்கள் நடத்திய தற்காப்பு கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன.
காடுகள் எல்லாம் புலிகள் வர வர நிறைய அழிந்து கொண்டு வருகிறது. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த விழிப்புணர்வை பண்ணணும்னே கண்டிப்பாக முடிவு பண்ணோம். காடுகளில் வந்து புலிகள் கண்டிப்பாக இருக்கணும். புலிகள் இல்லாதது காடுகளே இல்லை அல்லவா? அதனால புலிகள் அதிகம் இருக்க வேண்டும் என்பதை எங்கள் ஆதவன் சிலம்ப பயிற்சி பள்ளியின் இன்றைய விழிப்புணர்வாக நாங்கள் இன்று தெரிவித்துக் கொள்கிறோம்.